பக்தியை விட ஒழுக்கமே சிறந்தது என்று கூறிய நம்பியார் சாமி அவர்கள் படங்களில் வில்லாதி வில்லன். உண்மையில் நல்லவர்களே வியந்து பார்க்கும் நல்லவர். ஒழுக்கத்தில் சிறந்தவர். தன் மனைவியை தவிர வேறு எந்த பெண்களையும் ஏறெடுத்தும் காணாதவர். ஆனால் படங்களில் ஹீரோயினை கடத்தி செல்பவர் இந்த நம்பியார் சாமி அவர்கள். நடிப்பில் அத்தனை வெரைட்டியும் வில்லத்தனத்தையும் காட்சிப்படுத்தியவர். முகத்தில் அத்தனை ரியாக்ஷன், அப்படி ஒரு அலட்சியம். மக்கள் திலகம் அவர்களின் ஆஸ்தான வில்லன். இதனால் மக்களிடம் நேரடியாகவே மாட்டிக்கொண்டு எங்க வாத்தியாரை போட்டு இப்படி ஏன் அடிக்கிற, இனி அப்படி அடிச்சா அவ்வளவுதான் என்று நேரடியாகவே மிரட்டப்பட்டவர். இது படம் என்று அது சும்மா சண்டை என்று சொன்ன போதும் அதில் அடியெல்லாம் படாது என்று சொன்னாலும் யாரும் கேட்கல. பிறகு நானே சொன்னேன், சரி இனி உங்க வாத்தியாரை அடிக்க மாட்டேன் என்று சொன்ன பிறகுதான் அவர்கள் என்னை விட்டார்கள் என்று ஒரு பேட்டியில் நம்பியார் சாமி அவர்களே கூறினார். சினிமா துறையில் இருந்தாலும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத நல்ல மனிதர். அறுபத்தைந்து ஆண்டு காலம் விடாமல் ஐயப்பனை தரிசித்தவர் இந்த நம்பியார் சாமி. ஷூட்டிங் இடைவேளையின் போது மக்கள் திலகம் அவர்களோடு சேர்ந்து நடித்த சமயத்தில் காலை பதினோரு மணிக்கு ஜூஸ் கொடுத்த நேரம். இவர்களோடு நடிக்கும் சக ஆர்டிஸ்டுகளுக்கு, ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு, டூப் கலைஞர்கள் மற்றவர்களும் தரையில் அமர்ந்து டீ காஃபி குடித்தார்கள். நானும் எம்ஜிஆரும் பேசிக்கொண்டோம், நாம ஜூஸ் குடிக்கிறோம், அவர்களுக்கு டீ காஃபியை கொடுக்கறாங்க என இருவரும் பேசிக்கொண்டு நாளை முதல் எங்களுக்கும் ஜூஸ் வேண்டாம் என்று கம்பெனியிலும் சொல்லியாயிற்று. இருவருக்குமே எல்லோரையும் சமமாக பார்க்கும் பெருந்தன்மையும் இருந்தது. ஏனெனில் இருவருமே சிறுவயதிலிருந்து மிகவும் சிரமப்பட்டவர்கள்தான். எண்ணிவிட முடியுமா என்று கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். அத்தனை வில்லன் கேரக்டர். பாக்யராஜ் அவர்கள்தான் நம்பியார் சாமி அவர்களை குணச்சித்திர ரோலிற்கு அழைத்து வந்தவர். அப்பொழுதும் கூட பாக்யராஜ் அவர்களிடம் நம்பியார் அவர்கள் கேட்டது, என்னை இதுவரை மக்கள் வில்லனாகவே பார்த்தார்கள், இந்த குணச்சித்திர ரோலுக்கு நான் சரி வருவேனா என்று தெரியவில்லை என்று சந்தேகத்தோடு தான் நடித்தார். அது பெரும் வரவேற்பையும் பெற்றது. படித்தது என்னவோ மூன்றாம் வகுப்பு தான். பொருளாதார பற்றாக்குறை. பதிமூன்றாம் வயதில் நவாப் ராசமாணிக்கம் நாடக குழுவில் சேர்ந்த இவருக்கு நாடகத்தில் நடிக்க முதலில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. சமையலறை உதவியாளராகவே பணியாற்றினார். நடிக்க வாய்ப்பு கிடைத்தால் சம்பளம், இல்லையெனில் இலவச சாப்பாடு, தங்க இடமும் கிடைத்தது. இந்த நாடக குழுவின் ராம்தாஸ் என்ற நாடகத்தை பக்த ராமதாசு என்று திரைப்படமாக எடுத்தது. பம்பாயில் படப்பிடிப்பு நம்பியாரும் சென்றார். அப்படத்தில் நகைச்சுவை வேடத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இவரின் முதல் சம்பளம் நாற்பது ரூபாய். பிறகு நாடகங்களில் இக்கம்பெனியில் மாத சம்பளதாரராக மாறினார் நம்பியார் சாமி அவர்கள்.
மாத சம்பளம் மூன்று ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் தான் பதினைந்து ரூபாய் சம்பளம் பெற்றார். கவியின் கனவு நாடகத்தை டி. கே. கிருஷ்ணசாமி குழு எடுத்தது. இந்த நாடகமே நம்பியாருக்கு பெயரையும் புகழையும் தேடித் தந்தது. பிறகு ஜூபிட்டர் குழுவில் படங்களில் ஒப்பந்தமும் செய்யப்பட்டார். தொடர்ந்து படங்களில் வில்லனாக நடித்து புகழ்ந்த புகழும் அடைந்தார். திகம்பர சாமியார் என்ற பெரும் வெற்றியை தேடித்தந்த படத்தில் பதினோரு வேடங்களில் நடித்த முதல் நடிகர் நம்பியார் சாமி அவர்கள்தான். இதுவரை திரையுலகில் இத்தனை வேடங்களில் நடித்தவர் யாருமே இல்லை. இப்பெருமை வில்லன் நம்பியார் அவர்களையே சேரும். நம்பியார் சாமி அவர்களின் திறமையான நடிப்பிற்கு உதாரணமாய் திகழ்ந்த படம்தான் இந்த திகம்பர சாமியார். நம்பியார் அவர்களை வில்லனாக ஒப்பந்தம் செய்ய போகிற தயாரிப்பாளர்களிடம் நம்பியார் அவர்கள் முதலில் சொல்லிவிடுவது, என்னை நம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, ஒன்று மேக்கப் மேன், மற்றொன்று நம்பியார் அவர்களுக்கு டூப் போடும். இவர்களையும் சேர்த்து தான் புக் செய்ய வேண்டுமாம் தயாரிப்பாளர்கள். டூப் போடுகின்ற ராமகிருஷ்ணன், மேக்கப் மேன் ராமு அவர்கள். இவர்கள் இருவரும் நம்பியார் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் கூடவே வைத்திருந்து வாய்ப்புகளையும் பெற்று தந்தவர் நம்பியார் அவர்கள். இதனால் அவர்களின் வாழ்க்கையும் ஓடியது என்ற நிம்மதி எனக்கு உண்டு என்று பலமுறை சொல்லியிருக்கிறார் நம்பியார் அவர்கள். இதனை பின்னாளில் மறைந்த சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்பட்ட விவேக் அவர்கள் தனது பர்சனல் அசிஸ்டண்டாக இருந்தவருக்கு அவரது படங்களில் வாய்ப்புகளையும் பெற்று தந்திருக்கிறார். நாடக நடிகராக இருந்த முத்துராமன் அவர்கள் நம்பியாரை காண வருவதுண்டாம். அப்பொழுது அரசிளங்குமாரி படம் ஷூட் ஆரம்பித்திருந்தது. வழக்கம்போல் டூப் ராமகிருஷ்ணன் அவர்கள்தான். அதுபோல் அப்படத்தில் நடிக்கவும் வாய்ப்பு கிடை முத்துராமன் வாய்ப்பிற்காக தினமும் வந்து செல்வதை நினைத்து, ராமகிருஷ்ணா உனக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குல்ல, எனக்கு டூப் போடுற, எம்ஜிஆருக்கு டூப்பு, சண்டை காட்சி, சிவாஜி டூப்பு, அப்பப்போ சைடு ரோலும் கிடைக்குது. அந்த பையன் பாவம் தினமும் அலையுது. நீ அந்த அரசிளங்குமாரி படத்தின் கேரக்டரை அந்த தம்பிக்கு விட்டுக்கொடு, உனக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், ஏஎஸ்ஏ கிட்ட நான் பேசுகிறேன் என்று டூப் ராமகிருஷ்ணன் அவர்கள் கிட்ட சொன்னவுடன் அவரும் மறுபேதும் சொல்லாமல் முத்துராமனுக்காக விட்டு கொடுத்தார். அரசிளங்குமாரி படத்தில் உனக்கு வாய்ப்புண்டு, இப்ப நீ போ, பேசிட்டு சொல்ல சொல்றேன் என்றவுடன் டூப் ராமகிருஷ்ணன் அவர்களையும் நம்பியாரையும் கட்டி தழுவி மகிழ்ச்சியடைந்தாராம் முத்துராமன் அவர்கள். இப்படிதான் அரசிளங்குமாரியின் முத்துராமனுக்கு வாய்ப்பும் அதன் பிறகு அவரது வளர்ச்சி அனைவருக்கும் தெரியும் என்கிறார்.
தான் வில்லனாக நடித்த காலம் வரையும் ராமகிருஷ்ணன் தான் டூப் போட வேண்டும் என்று தெளிவாக இருந்தவர் நம்பியார் சாமி அவர்கள். மக்கள் திலகம் அவர்கள் அரசியலில் குதித்த சமயத்தில் நம்பியார் அவர்கள் அவரின் மெய்காப்பாளராகவும் இருந்திருக்கிறார். அதுபோல் தன் மனைவி மீது அளப்பரிய அன்பு கொண்டவராம் நம்பியார் அவர்கள். படத்தில் மட்டும் ஹீரோயினை கடத்துவது போன்ற காட்சிகளில் நடித்தாலும் அவரின் நிஜ ஹீரோயினான மனைவியிடம் சொக்கி போய் விடுவாராம். திருமணம் ஆனது முதலே ஷூட்டிங் ஸ்பாட் அழைத்து சென்று வருவதையும் வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார். சபரிமலை போகும் இடத்தை தவிர மற்ற எல்லா இடங்களுக்கும் மனைவியை அழைத்து செல்லும் பழக்கமுடையவராம் நம்பியார் அவர்கள். அதுபோல் அவர்கள் வாழ்ந்த காலம் முழுவதும் அவர்களுக்குள் எந்த சண்டையுமே வந்ததில்லையாம். ஒருமித்த தம்பதியராய் வாழ்ந்தவர்கள். சம்பளம் முழுவதையும் தனது மனைவியான ருக்மணி அம்மாளிடமே தந்துவிடுவதும் குடும்ப விஷயங்களில் ஏதும் தலையிடுவதும் இல்லையாம். பிள்ளைகளின் படிப்பு வளர்ப்பு முதல் தான தர்மங்கள் வரை செய்வது ருக்மணி அம்மாளின் பொறுப்புதானாம். நம்பியார் அவர்கள் தனது மனைவியிடம் அடிக்கடி கூறுவது, உன்னை போல் என்னால குடும்பத்தை நிர்வகிக்கவே முடியாது. அத்துடன் நீ இருக்கும் போதே நான் போயிடணும். நீ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது என்று பலமுறை மனைவியிடம் சொல்லிக்கொண்டே இருப்பாராம் நம்பியார் அவர்கள். நம்பியார் அவர்கள் கூறியது போலவேதான் அவருடைய கடைசி நாளும் அமைந்தனவாம். அவர் இறுதியாக கண்கள் மூடும் நேரம் வரை தனது மனைவி ருக்மணி அம்மாவிடம் சொல்லிய வார்த்தை, உனக்கு முன்னால நான் போய் சேர்ந்துடணும் என்று சொல்லிக்கொண்டே கண்களை மூடிவிட்டாராம். ருக்மணி அம்மாவோ தூங்கிவிட்டார் என்று நினைத்து எழுந்து சென்று சிறிது நேரத்தில் திடீரென்று சந்தேகம். அவரை திரும்பி வந்து அழைத்த பொழுது எழுந்திருக்கவே இல்லையாம். எந்த அசைவும் இல்லை. அழுது புலம்பி மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது டாக்டர்கள் பரிசோதித்துவிட்டு இறந்து நேரமாகிவிட்டது என்றார்களாம். நம்பியாரின் ருக்மணி அம்மாள் அலறி துடித்து போய்விட்டாராம். தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் இரண்டாயிரத்தி எட்டில் படத்தில் வில்லனாய் தன்னை பிரதிபலித்த நிஜ ஹீரோ மறைந்தார். நம்பியார் மற்றும் அவரது மனைவி ருக்மணி அம்மாள் இவர்களின் அன்பின் இலக்கணமாய் வாழ்ந்தவர்கள் என்பதற்கு சாட்சி கணவன் நம்பியார் அவர்கள் இறந்த பிறகு அவரது நினைவிலேயே வாழ்ந்த ருக்மணி அம்மாள் ஒரு வருடத்திலேயே அவரும் இறந்து போனது பலருக்கும் அப்பொழுது பெரும் அதிர்ச்சியாகவே இருந்ததாம். கணவன் தன் வேலை செய்யும் துறையில் வெற்றியின் உச்சத்தை தொட மனைவியும் ஒரு காரணம் என்பார்கள். அதற்கு நம்பியார் அவர்களின் மனைவி ருக்மணி அம்மாளும் ஒரு உதாரணம்தான். வில்லனாக, நாயகனாக, குணச்சித்திர நடிகராக ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்து சாதனை படைத்தவர் நம்பியார் அவர்கள். அதுபோல் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக சபரிமலைக்கு சென்றவர் எம் என் நம்பியார் அவர்கள். இன்றும் அவருடைய வில்லத்தனத்தை தட்டிக்கொள்ள ஆளே இல்லை என்பதுதான் உண்மை. தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.